T E T தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. உளவியல், குழந்தை மேம்பாடு மற்றும் கற்பித்தல். ஒன்று. கோல்பெர்கின் ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் எத்தனை? பதில் பி. மூன்று நிலைகள். விளக்கம்: தேர்வு தாள்களில் அடிக்கடி காணப்படும் இந்த கேள்வியில் ஒரு சிறிய தொழில்நுட்ப நுணுக்கம் உள்ளது. விளக்கம்: லாரன்ஸ் கோல்பெர்க் மனிதனின் ஒழுக்க வளர்ச்சியை மூன்று முக்கிய நிலைகளாகவும் ஒவ்வொன்றையும் இரண்டு படிகளாகவும் மொத்தம் ஆறு படிகளாக பிரித்துள்ளார். மரபுக்கு முந்தைய நிலை ப்ரீ கன்வென்ஷனல், மரபு நிலை கன்வென்ஷனல், மரபுக்கு பிந்தைய நிலை போஸ்ட் கன்வென்ஷனல்.
இரண்டு. இரண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று கூற்று அசர்ஷன், மற்றொன்று காரணம் ரீசன் என குறிப்பிடப்படுகிறது. கூற்று ஒன்று: மொழி வளர்ச்சியடையும் போது அறிதல் திறன் வளர்ச்சியடைகின்றது. காரணம்: மொழி வளர்ச்சியும் அறிதல் திறன் வளர்ச்சியும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. சரியான விடை: கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்றிற்கான சரியான விளக்கமாக காரணம் அமைகிறது. மூன்று. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் அறிவு உருவாக்க கற்றலை விளக்கும் சரியான கூற்று எது? சரியான விடை சி. சரியான கற்றல் சூழல் அறிவு உருவாக்க கற்றலுக்கு அவசியமானது ஆகும். விளக்கம்: அறிவு உருவாக்க கற்றலில் குழந்தை ஒரு வெறும் பாத்திரமாக இல்லாமல் அறிவை சுயமாக கட்டமைக்கிறது. இதற்கு தூண்டுகோலாக அமைவது ஒரு சிறந்த சுதந்திரமான கற்றல் சூழல் லேர்னிங் என்வாயர்மெண்ட் ஆகும்.
நான்கு. கீழ்க்கண்ட உளவியலாளர்களுள் அண்மை வளர்ச்சி மண்டலம் அல்லது புதிய அறிவு உருவாவதற்கான இடம் என்ற கருத்துடன் தொடர்புடையவர். சரியான விடை டி. வைகாட்ஸ்கி. விளக்கம்: ஒரு குழந்தை தானாக கற்றுக்கொள்வதற்கும் ஆசிரியரின் உதவியுடன் கற்றுக்கொள்வதற்கும் இடைப்பட்ட தூரமே அண்மை வளர்ச்சி மண்டலம் என வைகாட்ஸ்கி கூறுகிறார். இது சமூக கற்றலின் அடிப்படை. ஐந்து. குழந்தைகள் தனிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் விளையாட்டுப் பொருட்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஒருவர் மற்றவரின் நடத்தையினை விமர்சிக்கும் நடைமுறையானது. சரியான விடை டி. கூட்டு விளையாட்டு. விளக்கம்: குழந்தைகள் ஒரே இடத்தில் ஒரே மாதிரியான பொம்மைகளை வைத்து விளையாடுவார்கள். ஒருவருக்கொருவர் பொம்மைகளை பரிமாறிக்கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு பொதுவான குறிக்கோள் இருக்காது. இதனை பார்ட்டன் அசோசியேட்டிவ் பிளே என குறிப்பிடுகிறார்.
ஆறு. தனிமனிதன் ஒருவன் தன் சூழ்நிலையில் எவ்வாறு செயற்படுகிறான் என்பது இவ்வொருங்கமைப்பின் தன்மையை பொறுத்ததாகும். இத்தகைய உடல் மனப்பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு ஒருவனது ஆளுமையாகும் என வரையறுத்தவர்.
ஏழு. பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டு உடன் பொருத்தவும். கிரிட்டினிசம், எல்லா பொருள்களும் உயிருள்ளவை என்று நம்பத்தல். சோமா, தைராக்ஸை தேவையான அளவுக்கு குறைவாக சுரப்பது. அனிமிசம், வளர்ச்சி ஹார்மோன் அளவுக்கு குறைவாக சுரப்பது. குள்ளத்தன்மை, நியூரானின் உடல் தகுதி. சரியான விடை சி ஒன்றுதான் சரியான விடை.
எட்டு. உயிரியல் தனிநபர் ஒரு மனிதராக மாற்றப்படும் செயல்முறையை குறிப்பிடும் வளர்ச்சி சமூக வளர்ச்சி. விளக்கம்: பிறக்கும்போது ஒரு குழந்தை வெறும் உயிரியல் உயிரினமாக, பயாலஜிக்கல் பீயிங்காக மட்டுமே இருக்கிறது. சமூகத்தின் விதிமுறைகள், பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு ஒரு மனிதராக மாறுவதே சமூகமயமாதல் அல்லது சமூக வளர்ச்சி ஆகும். ஒன்பது. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டு உடன் பொருத்தவும். தோல்மனின் களக்கோட்பாடு, லெவின் சோதனைக் கோட்பாடு, பண்டூரா அடையாளக் கற்றல், கேரல் ரோஜர்ஸ் சமூக கற்றல். சரியான விடை டி. ஏ மைனஸ் மூன்று, பி மைனஸ் ஒன்று, சி மைனஸ் நான்கு, டி மைனஸ் இரண்டு.
பத்து. கருத்து உருவாக்க செயல்முறை கட்டங்கள் டேஷ் என வரையறுக்கப்பட்டுள்ளன. சரியான விடை பி. புலனுணர்வு, சுருக்கம் மற்றும் பொதுமைப்படுத்துதல். விளக்கம்: ஒரு கருத்தை உருவாக்க மூன்று படிகள் உள்ளன. புலனுணர்வு அல்லது பெர்செப்ஷன், ஒரு பொருளை பார்த்தல் அல்லது உணர்தல். சுருக்கம் அல்லது பகுப்பாய்வு அல்லது அப்ஸ்ட்ராக்ஷன், அப்பொருளின் பண்புகளை பிரித்தறிதல். பொதுமைப்படுத்துதல் அல்லது ஜெனரலைசேஷன், அந்த பண்புகளைக் கொண்டு ஒரு பொதுவான விதி அல்லது பெயரை உருவாக்குதல். பதினொன்று. பியாஜேவின் வளர்ச்சி நிலை, பியாஜேஸ் ஸ்டேஜஸ். விடை கான்கிரீட் செயல்பாட்டு நிலை, கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ் மற்றும் மையப்படுத்துதல், சென்ட்ரேஷன். விளக்கம்: பொதுவாக ஒரே ஒரு பண்பின் மீது மட்டும் கவனம் செலுத்துவது என்பது செயல்பாட்டுக்கு முந்தைய நிலையில் காணப்படும் பண்பாகும். ஆனால் கேள்வியில் கண்கூடாக பார்ப்பதைக் கொண்டு சிந்திக்கும் பருவம் என்று கேட்கப்பட்டிருந்தால் அது கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ் ஏழு முதல் பதினோரு வயது ஆகும்.
பனிரெண்டு. உதவும் கீழ்காணும் படிநிலைகளை வரிசைப்படுத்தவும். எடுத்துக்காட்டுகளின் பகுப்பாய்வு, சரிபார்ப்பு அல்லது சோதனை செய்தல், பொதுமைப்படுத்துதல், எடுத்துக்காட்டுகளின் மூலம் கூறுதல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தெரிவுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். விடை இ தட்டா த இ தடா. பதிமூன்று. தொடர்பு கொள்ளும் நுண்ணறிவுடன் நெருங்கிய தொடர்புடைய நுண்ணறிவு எது? விடை சமூக நுண்ணறிவு. விளக்கம்: பிற மனிதர்களுடன் உறவாடுதல், அவர்களை புரிந்து கொள்ளுதல் என்பது தனிப்பட்ட நுண்ணறிவு, இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் ஆகும். இது தாரண்டைக்கின் வகைப்பாட்டின்படி சமூக நுண்ணறிவுடன் நெருங்கிய தொடர்புடையது.
பதினான்கு. குழந்தைகள் கற்றவற்றை மேலும் மேலும் சிந்தித்துக் கற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் உதவ வேண்டும் என்னும் இக்கூற்று விளக்கும் கருத்து. சரியான விடை பி. கற்றல் அனுபவத்தை வடிவமைத்தல், டிசைனிங் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ்.
விளக்கம்: மாணவர்கள் ஏற்கனவே கற்றதை மீண்டும் சிந்தித்து ஆழமாக புரிந்து கொள்ள செய்வது என்பது ஆசிரியர் வகுப்பறையில் அமைத்துத் தரும் கற்றல் அனுபவ வடிவமைப்பு, லேர்னிங் டிசைன். பதினைந்து. குழந்தைகள் தங்கள் மனவெழுச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தங்கள் சமூக குழுவுடன் இயைந்து வாழலாம் என்பதனை வலியுறுத்தும் அணுகுமுறை. சரியான விடை சி. ரியலிஸ்ட். குறிப்பு: வினாத்தாளில் தமிழாக்கம் இலட்சியவாதி என உள்ளது. ஆனால் ஆங்கிலத்தில் ரியலிஸ்ட் என்பது யதார்த்தவாதியை குறிக்கிறது. விளக்கம்: யதார்த்தவாத அணுகுமுறை என்பது உலகத்தை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சமூக சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதை வலியுறுத்துகிறது.
பதினாறு. கற்போரை மையமாக கொண்ட கற்பித்தல் அணுகுமுறையானது கற்றலை பயனுடையதாக்கும் என்பது. சரியான விடை சி. அறிவு உருவாக்க கோட்பாடு. பியாஜே மற்றும் வைகாட்ஸ்கி ஆகியோரின் அறிவு கட்டமைப்பு கோட்பாடுதான் மாணவர் மையக் கல்வியை வலியுறுத்துகிறது. இதில் மாணவர் தனது சொந்த அறிவை சூழலிலிருந்து கட்டமைத்துக் கொள்கிறார். பதினேழு. கீழ்க்கண்டவற்றுள் ஆக்கத்திறம் மொழியில்லா சோதனை இது. சரியான விடை டி. உருவம் வரைதல் சோதனை. ஆக்கத்திறன் சோதனைகளில் படங்கள் வரைந்து முழுமைப்படுத்துவது மொழி சாராத சோதனையாகும். மற்றவை வார்த்தைகள் அல்லது மொழி சார்ந்ததாக இருக்கலாம்.
பதினெட்டு. டேஷ் ஹார்மோன் திசுக்களில் ஆக்சிஜன் உட்கிரகித்தலை அதிகப்படுத்துவதுடன் வளர்சிதை மாற்றச் செயலை கட்டுப்படுத்துகின்றது. சரியான விடை டி. தைராக்சின் தைராக்சின். விளக்கம்: தைராக்சின் ஹார்மோன் தான் உடலின் அடிப்படை வளர்சிதை மாற்ற விகிதத்தை நிர்ணயிக்கிறது மற்றும் செல்கள் ஆக்சிஜனை பயன்படுத்த தூண்டுகிறது. பத்தொன்பது. குழந்தைகளிடையே வெளிப்படையான பண்புகள் தனித்த மன எழுச்சிகள் மற்றும் மனப்பான்மையினை உள்ளடக்கி தன் கருத்தை வெளிப்படுத்தும் வயது வரம்பு. சரியான விடை பி. மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள், த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ். விளக்கம்: இந்த வயதுடைய ப்ரீ ஸ்கூல் குழந்தைகள் தங்களைப் பற்றி விவரிக்கும் போது வெளிப்புறமாக தெரியும் பண்புகளைக் கொண்டு விவரிப்பார்கள். எடுத்துக்காட்டு, நான் வேகமாக ஓடுவேன், என்னிடம் பந்து உள்ளது என்று விவரிப்பார்கள்.
இருபது. உடன்பாட்டு தற்கருத்துடைய மாணவனின் பண்புகளைக் கொண்ட சரியான தெரிவை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை சி. ரெண்டு, மூன்று மற்றும் நான்கு. விளக்கம்: மற்றவர்களுடன் முரண்படுதல், இது எதிர்மறையான பண்பு. குழு வேலைகளில் ஈடுபடுதல் நேர்மறை. கல்வி முன்னேற்றத்தில் சிறந்து விளங்குவர் நேர்மறை. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவர் நேர்மறை. எனவே ரெண்டு, மூன்று, நான்கு ஆகியவையே சரியான நேர்மறை பண்புகள். இருபத்தி ஒன்று. ஆளுமையின் வகையியல் அணுகுமுறை கோட்பாடானது கீழ்காணும் எந்த உளவியலாளரின் கருத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சரியான விடை ஏ.
கிரெச்மர், ஷெல்டன். விளக்கம்: உடல் வாகு அல்லது உடல் அமைப்பை வைத்து ஆளுமையை வகைப்படுத்தியவர்கள் கிரெச்மர், பிக்னிக் எடிட்டியரர் மற்றும் ஷெல்டன், எண்டோமார்ஃப், மீசோமார்ஃப், எக்டோமார்ஃப். இதுவே டைப் அப்ரோச் எனப்படுகிறது.
இருபத்தி இரண்டு. கற்றலின் இயல்புகள் மற்றும் பண்புகளோடு தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை பி. கற்றலானது கட்டாயம் சரியான பாதையில் முன்னேற்றமுடையதாக இருக்க வேண்டியதில்லை. Learning does not necessarily imply development in the right direction. விளக்கம்: கற்றல் என்பது நடத்தையில் ஏற்படும் மாற்றம். அது நல்ல பழக்கமாகவும் இருக்கலாம், தீய பழக்கமாகவும். எடுத்துக்காட்டு, திருடுதல், பொய் சொல்லுதல். எனவே கற்றல் எப்போதும் நேர்மறையான வளர்ச்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இருபத்தி மூன்று. கீழ்கண்டவர்களுள் மொழி கோட்பாட்டுடன் தொடர்புடையவர்கள் யார்? இதற்கான சரியான விடை சி. ஏ, சி மற்றும் டி மட்டும். விளக்கம்: ஏ. ஸ்கின்னர், நடத்தை அடிப்படையில் மொழி கற்றல். சி. வைகாட்ஸ்கி, சமூக தொடர்பு மூலம் மொழி வளர்ச்சி. டி. வாட்சன், நடத்தைவாதி. பி. ஆல்ஃபிரட் பீனே, இவர் நுண்ணறிவுச் சோதனை இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் உடன் தொடர்புடையவர், மொழி கோட்பாட்டாளர் அல்ல.
இருபத்தி நான்கு. ஒரு குழந்தை தொடக்கப்பள்ளி அடையும் முன் எந்த உறுப்பு மண்டலம் தொன்னூறு சதவீத சதவிகித வளர்ச்சியை அடைகின்றது? சரியான விடை ஏ. நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம். விளக்கம்: மனித உடலில் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சிதான் மிக விரைவாக நடைபெறும். குழந்தை ஐந்து அல்லது ஆறு வயதை, தொடக்கப்பள்ளி வயதை அடையும் போதே மூளையின் வளர்ச்சி அதன் முழு அளவில் சுமார் தொன்னூறு சதவீதத்தை எட்டிவிடும். இருபத்து ஐந்து. மொழியானது மனிதனின் ஒரு தனித்துவமான சாதனையாகவும் மூளையின் கட்டமைப்பில் பொதிந்துள்ளதாகவும் முன்மொழிந்தவர்? சரியான விடை பி. சோம்ஸ்கி. விளக்கம்: நாம் சோம்ஸ்கி அவர்களின் லாங்குவேஜ் அக்விசிஷன் டிவைஸ் எல்ஏடி கோட்பாட்டின்படி மனிதர்களுக்கு மொழியை கற்கும் திறன் பிறப்பிலேயே மூளையில் அமைந்துள்ளது, இனேட் என்று கூறினார். இருபத்தி ஏழு. கூற்று ஒன்று. குழந்தை எதை தெரிந்திருக்கிறதோ அதற்கு பிறரது உதவியோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதற்கும் இடைப்பட்ட பகுதிதான் புதிய அறிவை உருவாக்குவதற்கான இடமாகும். கூற்று இரண்டு. புதிய அறிவு உருவாவதற்கான இடம் என்பது திறன்கள், மனப்பான்மை, சிந்தனை முறை ஆகிய அறிவு தொடர்பான அனைத்தையும் உள்ளடக்கியதாகும். மேற்காணும் கூற்றுகளின் அடிப்படையில் கீழே தெரிவுகளில் மிகவும் பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கவும். மூணு இரண்டு ஆகிய இரண்டும் சரி, ரெண்டும் தவறு. ஒன்னு சரி ஆனால் ரெண்டு தவறு. ஒன்னு தவறானால் ரெண்டு சரி. சரியான பதில் மற்றும் விளக்கம் தேவை.
கூற்று ஒன்று சரி, இது Z P D என்பதன் சரியான வரையறை. கூற்று இரண்டு சரி, அறிவு கட்டமைப்பு என்பது திறன், மனப்பான்மை மற்றும் சிந்தனையையும் உள்ளடக்கியது.
இருபத்தி ஆறு. சமூக புன்னகை என்ற உணர்வு வெளிப்பாடானது முதன்முதலில் வெளிப்படுவது. சரியான விடை பி. பிறப்பு முதல் ஆறு மாதங்களில், பர்த் டு சிக்ஸ் மந்த்ஸ். விளக்கம்: குழந்தைகள் பிறந்த ஆறு முதல் எட்டு வாரங்களுக்குள் இரண்டு மாதங்களில் மற்றவர்களை பார்த்து சிரிக்கத் தொடங்குவார்கள். இதுவே சமூக புன்னகை, சோஷியல் ஸ்மைல் எனப்படுகிறது. இது ஆறு மாத காலத்திற்குள் வலுவாக வெளிப்படும். கூற்று ஒன்று.
வினா எண் இருபத்தி எட்டு. கேள்வி: எரிக்சனின் உளவியல் சமூக வளர்ச்சி நிலை கோட்பாட்டின் அடிப்படையில் தன் அடையாளம் மற்றும் தன் அடையாள குழப்பம் என்ற கூறானது இப்பருவத்தில் அடங்கும். சரியான விடை பி. குமர பருவம், அடாலசென்ஸ். விளக்கம்: எரிக் எரிக்சன் மனிதனின் சமூக உளவியல் வளர்ச்சியை எட்டு நிலைகளாக பிரித்துள்ளார். இதில் ஐந்தாவது நிலைதான் அடையாளம் காணல் எதிர்குழப்பம், ஐடென்டிட்டி வர்சஸ் ரோல் கன்ஃபியூஷன். இது குமர பருவத்தில், அதாவது சுமார் பனிரெண்டு முதல் பதினெட்டு வயது வரை நிகழ்கிறது. இப்பருவத்தில்தான் ஒரு பிள்ளை நான் யார், சமூகத்தில் என் பங்கு என்ன என்று தன்னைத்தானே ஆராய்ந்து ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்கிறான். இதில் தோல்வியுற்றால் அடையாள குழப்பம் ஏற்படும். வினா எண் முப்பது. கேள்வி: கூற்று ஒன்று, உயிரிகள் தன்னை பொருத்திக் கொள்ளுதல் மற்றும் தன்வயப்படுத்துதல் வாயிலாக தன் சூழ்நிலையுடன் சமநிலைப்படுத்தி வாழ்கின்றன. கூற்று இரண்டு, சமநிலைப்படுத்தும் கோட்பாட்டை உருவாக்கியவர் பியாஜே ஆவார். சரியான விடை சி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. விளக்கம்: பியாஜே தனது அறிவாற்றல் வளர்ச்சி கோட்பாட்டில் கற்றல் மற்றும் அறிவு எவ்வாறு கட்டமைக்கப்படுகிறது என்பதை விளக்கினார்.
வினா எண் முப்பது. ஒருவரின் விருப்பு அல்லது வெறுப்புகளை கொண்ட உணர்வின் அடிப்படையில் ஒன்றினை சிந்தித்து நடப்பதனை டேஷ் என்கிறோம். சரியான விடை பி. மனப்பான்மை, ஆட்டிடியூட். விளக்கம், டெஃபினிஷன் அண்ட் டிஃபென்ஸ். மனப்பான்மை என்பது ஒரு நபர், பொருள் அல்லது நிகழ்வு குறித்து நமக்கு இருக்கும் முன்முடிவு அல்லது மனநிலை ஆகும். இது நேர்மறையாகவோ பாசிட்டிவ் விருப்பு அல்லது எதிர்மறையாகவோ நெகட்டிவ் வெறுப்பு இருக்கலாம். இந்த மனநிலையே நமது நடத்தையை தீர்மானிக்கிறது.